வணக்கம், welcome to break time. Central government பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்துறதுக்கு ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னாடியே அமல்படுத்தி ஆகணும்னு ரொம்பவும் வேகமாக செயல்பட்டு வராங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் வந்துட்டு சட்டப்பேரவையில் இப்போ பொது சிவில் சட்டத்தை தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் வந்தே மாதரம்னு சொல்லி சட்டசபையில் வந்து கோஷம் எழுப்பி இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்பெஷலாக என்னென்னா, லிவ்இன் ரிலேஷன்ஷிப் அதில் உள்ளவங்களுக்கும் கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பொது சிவில் சட்டத்துக்கு நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் முதற்கொண்டு பல்வேறு அமைப்புகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துட்டு வராங்க. ஏன்னா ஏகப்பட்ட ரிலீஜன் கேஸ்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், பின்னாடி இடஒதுக்கீடுலாம் இதனால் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கருத்து வந்துகிட்ருக்கு. அதையும் மீறி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அமல்படுத்தி ஆகணுன்ட்டு பிடிவாதமாக இருக்காங்க. இப்போ அந்த உத்தரகாண்ட் தான் முதல் மாநிலமாக செயல்படுத்த போகிறாங்க. அந்த என்னென்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லிவ்இன் ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக அங்கே ரெஜிஸ்டர் பண்ணணுமா. லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பில் வர்றவங்க கண்டிப்பாக 21 வயது கடந்திருக்க வேண்டும். உத்தரகாண்ட் ஸ்டேட்டுக்குள்ளேயும் உத்தரகாண்ட் ஸ்டேட்டை விட்டு வெளில இருக்கிறவங்க எல்லாருமே இதில் ரெஜிஸ்டர் பண்ணணும். இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா கடுமையான நடவடிக்கை அவங்க மேலே. கவர்மெண்ட்டுக்கு சொல்லாமல் யாருமே அங்கே கல்யாணம் பண்ணக்கூடாது. லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரில் ஒரு ஆள் தப்பு பண்ணாலும் கடுமையான தண்டனையாம். அதுக்குன்னே இப்போ லிவ்இன் ரிலேஷன்ஷிப்புக்குன்னே தனியாக ஒரு வெப்சைட்டு கொண்டு வராங்களாம். அதில் வந்துட்டு எல்லாத்தையுமே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அது சரியாக இருக்கா அப்படின்ற செக் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி, அது மாதிரி அதில் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் டெக்ளரேஷன் கொடுத்து சப்மிட் பண்ணணுமா. அதில் ஏதாவது ராங் இன்ஃபர்மேஷன் இருந்தால் குறைந்தது வந்து 3 மந்த்து ஜெயிலாம், அது இல்லாமல் 25,000 அபராதமாக. இந்த லிவ்இன் ரிலேஷன்ஷிப் பற்றி ரெஜிஸ்டர் பண்ணாமலே இருந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து 6 மாதம் ஜெயில் தண்டனை, 25,000 ஃபைனாக. இப்போ அது இல்லாமல் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு டிலே ஆச்சுன்னா அவங்களுக்கும் வந்துட்டு 3 மாதம் ஜெயில் தண்டனை, 10,000 அபராதமாக. ரொம்ப கடுமையாக இருக்குது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இது கல்யாணமே பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பு? என்ன இப்போ இதில் டவுட்டுன்னா, லிவ்இன் ரிலேஷன்ஷிப்னு காலத்துக்கும் ஒரே ஆளோட மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். ஆள் மாற மாற ரெஜிஸ்ட்ரேஷனும் மாறிக்கிட்டே இருக்குமே, அதுக்கு எப்படி ஒத்துப்பாங்க? உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.